ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு சில பல விஷயங்கள் நடந்தது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பார்வதியும் நம்ம சாண்ட்ரா உட்காந்து பேசிக்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, என்னம்மா என்னை போட்டு கொடுத்துட்டான், எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டான் இவன் கமருதீன், இனிமே தான் இருக்குது இவனுக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சில விஷயங்கள் பர்சனலாக சொன்னதை அவன் குடும்ப ஸ்டேஜில் எல்லாரும் முன்னாடி சொல்லி என்னை அசிங்கப்படுத்திட்டான். திருப்பி நான் சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிருக்கும், பட் ஆனால் நான் அந்த மாதிரி சொல்லலை, அவன் என்னோடய ஃபீலிங்ஸோட விளையாடி இருக்கான். அவன் மட்டும் இல்லை, இந்த அரோராவும் என் ஃபீலிங்ஸோட விளையாடி இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு இந்த ட்ரையாங்கிள் லவ்வில் என்னை போட்டு படுத்து எடுத்துருக்காங்க. நான் இன்றைக்கி வரைக்கும் நான் உண்மையாக தான் இருக்கேன் அந்த லவ்வுக்கு. ஸோ அதால் தான் நான் வந்து அமைதியாக இருக்கேன் இன்ன வரைக்கும். இல்லைனா கம்ருதீனை பேசுகிறதுக்கு எனக்கு நிறைய இருக்குது, நான் பேசினா அவன் தாங்கவே மாட்டான்ற மாதிரி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க சாண்ட்ராட்ட. அப்போ சாண்ட்ராவை சொல்கிறாங்க, நீ இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, அவங்ககிட்ட இனிமேல் பேசிக்காதன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இனிமேல் நான் பேச போகிறதில்ல, இனிமேல் தான் இந்த பார்வதி ஆட்டத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய எமோஷன்ஸில் விளையாட்டான் அவன், எங்கள் அப்பாலாம் பற்றி இழுக்கிறான் அந்த நேரத்தில், அவரெல்லாம் எதுக்கு இழுக்கணும், தேவையில்லாமல் பேசி ஒரு ரொம்ப ஒரு சீன் க்ரியேட் பண்ணிட்டான். நான் எவ்வளோ தான் பொறுமையாக போகிறது, நான் உண்மையான அன்பு அவன் மேலே வச்சுருக்கேன், அதில் தான் நான் அமைதியாக இருக்கேன் இப்போ வரைக்கும். இல்லைனா எனக்கு அவன்லாம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலன்ற மாதிரி ரொம்ப அப்செட் ஆகிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, இந்த அரோரா இவன் கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியல எனக்கு, வெளியில் போய் நான் ஷோ பார்த்தா தான் தெரியும் எனக்கு பின்னாடி என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் உண்மைன்னு நினச்சி தான் நான் பழகினேன், ஆனால் இப்படி பண்ணுவாங்க, இப்போ முதுகில் குத்துவாங்க நான் நினச்சி கூட பார்க்கலன்றாங்க. உடனே சாண்ட்ராவும் சொல்கிறாங்க, நானே உனக்கு நிறைய டைம் சொல்லியிருக்கேன், நீ தான் வந்து கேட்கலன்றாங்க. இல்லை என்னை வச்சு ரெண்டு பேரும் கேம் ஆடிருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது, பட் எனக்கு அந்த கிளியரான எதுவும் தெரிலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சாண்ட்ராவும் சொல்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து உன்னை தவிர எல்லாரும் சேர்ந்து என்னை வெளியே போகணுன்ட்டாங்க, இனிமேல் என் ஆட்டத்தையே வேறு மாதிரி இருக்குன்ற மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் மக்களே, இவங்க ரெண்டு பேரும் ஆட்டம் இனிமேல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நன்றி.